ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நியூ இயர் அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க இந்த வீடியோ. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நியூ இயர் காலையிலேயே வந்து நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வெயிட்டு தான் செக் பண்ணேன். 66.4 இருந்தது. ஸோ கூடியிருக்கோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கூடலாம் இல்லைங்க. நான் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே வந்து வெயிட் செக் பண்ணேன். அப்படி வந்து நம்ம செக் பண்ணோன்னா வெயிட் கொஞ்சம் அதிகமாக தான் காமிக்கும். நம்ம வந்து பாத்ரூம்லாம் போயிட்டு வந்தால் தான் நம்ம வந்து எம்டி ஸ்டொமக்காக இருக்கும். ஸோ அந்த டைமில் செக் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் பாத்ரூம் போகாதனால அப்படி இருக்குது. பாத்ரூம் போயிட்டு வந்து வெயிட் செக் பண்ணுங்கள், அதுதான் வந்து கரெக்டான வெயிட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து காலையிலே வந்து கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம், வார்ம் வாட்டர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்து வச்சு குடிச்சிட்டு இருந்தேன். ஸோ நியூ இயர் எல்லாம் எப்படி போச்சு, நியூ இயர் ரெசல்யூஷன்லாம் நீங்கள் என்னென்ன எடுத்தீங்க அப்படின்றத என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் நியூ இயர் ரெசல்யூஷனாக இந்த வருஷம் என்ன எடுத்திருக்கேன்னா, இந்த வருஷத்துக்குள்ளே டிரைவிங் கற்றுக்கணும்னு எடுத்திருக்கேங்க. ஸோ டிரைவிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுவும் வெளிநாட்டில் இருந்தோம்னா டிரைவிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ப்ரூனை நாட்டில் இருந்தோம்னா கண்டிப்பாக அது முக்கியங்க. ஏன்னா இங்கே வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து எல்லா இடங்களுக்குமே இருக்காதுங்க. ஒரு சில இடங்களுக்கு மட்டும்தான் பஸ்ஸு, மெயின் இடங்களுக்கு மட்டும்தான் பஸ்ஸு போகும். மற்றபடி இங்கே கார் இருந்தால் தான் வாழவே முடியும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஹஸ்பண்ட் தான் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு இது பண்ணுறது எல்லாமே அவங்க தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வேலையும் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? ஸோ எல்லாமே அவங்களால இது பண்ண முடியல. ஏன்னா வேலை டென்ஷனும் இருக்கும், மற்ற வேலைகளையும் பார்க்கணும் அப்படின்றனால. ஸோ நான் டிரைவிங் கற்றுக்கிட்டு பசங்களை ஸ்கூல் கொண்டு போய் விடுறது, மற்ற விஷயங்கள் எல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அவங்க வேலையை பீஸ்ஃபுல்லாக பார்ப்பாங்க அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேருமே டிசைட் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் நான் எப்படியாவது உன்னை டிரைவிங் கிளாஸ் வந்து சேர்த்து விட்றேன், கற்றுக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நான் இருக்கேங்க. அதாவது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது டிரைவிங் வந்து கற்றுக்குறோமா அப்படின்னு. பட் நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் வந்து தைரியன்றது ரொம்ப முக்கியம் டிரைவிங்கில். டிரைவிங்கில் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் எந்த விஷயம் பண்ணாலுமே தைரியமாக இருக்கணும். ஸோ அதனால் டிரைவிங் கற்றுக்குறோம் இந்த வருஷம், அதான் என்னோடய ரெசல்யூஷன். ஸோ நீங்களாம் என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ காலையில் அதுக்கப்புறம் பாத்ரூம்லாம் போயிட்டு குளிச்சுட்டேன். காலையிலேயே குளிச்சுட்டு அன்றைக்கி மார்க்கெட் போக வேண்டிய வேலை இருந்தது. ஏன்னா வீட்டில் ஒரு காய்கறியுமே இல்லை. அப்படியே மீன் மார்க்கெட்டும் போய் கொஞ்சம் மீன் வாங்கிட்டு காய்கறி மார்க்கெட் போயிட்டு அப்படியே காய்கறி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியாச்சு. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணேன்னா, முதல் நாள் களி பண்ணியிருந்தேன். அப்போ அந்த களி வந்து மீதமாக இருந்ததா, சரி அதை வந்து நம்ம சும்மா தண்ணி ஊற்றி போட்டோம்னாலே அது கெட்டு போகாது. களி 2 நாளைக்கு இருக்கும். நார்மல் தண்ணி கூட ஊற்றி போடலாம், இல்லைன்னா சோறு வடித்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றி போட்டாலுமே இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ நான் நார்மல் வடித்த தண்ணி தான் நான் நார்மல் அந்த தண்ணி தான் ஊற்றி வச்சுருந்தேன்.
ஸோ அது வந்து நல்லா இருந்தது. அப்போ அது ஒரு கூழ் மாதிரி கரைச்சி குடிக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் தயிர் இருந்தது. தயிர் எடுத்துக்கிட்டு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வெங்காயம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இந்த கூழ்லெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா மில்க் ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது வெயிட் லாஸில். பால், தயிர், பட்டரு, நெய் எதுனாலுமே அது வந்து கொஞ்சம் அளவாக தான் எடுத்துக்கணும். ஸோ அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தயிர் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், அப்புறம் அந்த கூழ் அதையுமே வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய ஃபேவரட் அது ஒரு ராகி கூழ். அது வந்து குடிக்கும்போது நல்லா வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ராகி சம்மந்தப்பட்ட உணவு என்ன எடுத்தாலுமே தண்ணி வந்து நல்லா குடிக்கணுங்க. ஏன்னா சில பேருக்கு அது ஒத்துக்கிறாது, கான்ஸ்டிபேஷன் மாதிரி வரும். ஸோ அதனால் நம்ம தண்ணி நல்லா குடித்தா தான் அது நல்லா செரிமானம் ஆகும். அதனால் ராகி எது எடுத்தாலும் என்ன ஃபுட்டு எடுத்தாலுமே தண்ணி குடிச்சிருங்க. அதுக்கப்புறமா வெள்ளை சுண்டல் ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து வேக போட்டுடலான்னு சொல்லிட்டு குக்கரில் வந்து போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு 4-5 விசில் வந்து வச்சோம்னா வந்து நல்லா வந்து வெந்து வந்துடும். ஸோ அதையுமே கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா கூழ் மட்டும் பத்தாது, அது கொஞ்ச நேரத்துலேயே பசிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா கூழ் வந்து தண்ணி மாதிரி தானே. ஸோ அதனால் அது சீக்கிரமே வந்து செரிமானம் ஆயிரும். அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஆரஞ்சு இருந்தது, அதை தான் வந்து உரிச்சிட்டு இருந்தேன். அது இப்போ வந்து சைனீஸ் நியூ இயர் வரப்போகுதுங்க. இங்கே ப்ரூனேயில் பார்த்திங்கன்னா நிறைய சைனீஸ் மக்கள் இருக்காங்க. ஸோ சூப்பராக இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க சைனீஸ் நியூ இயரெல்லாம். இங்கே சைனீஸ் மக்களுக்குனே ஒரு கோவிலும் இருக்குது மெயின் பண்டார் சிட்டிலேயே. ஸோ லாஸ்ட் இயர்லாம் போய் அந்த கோயிலுக்கே போய் அந்த அவங்க எப்படிலாம் சாமி வணங்குறாங்க அப்படின்லாம் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். ஸோ இந்த வருஷமும் என்னால் போக முடிஞ்சதுன்னா நான் கண்டிப்பாக வந்து போய் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இந்த சைனீஸ் நியூ இயர் வந்தாலே இந்த ஆரஞ்சு வந்து நிறைய மார்க்கெட்டில் சேல் பண்ணுவாங்க. இந்த ஆரஞ்சு, பம்பளி மாஸ் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறமா சிவப்பு கலர் வந்து மெயினாக வந்து இருக்குங்க. எல்லா கடைகள்லையுமே சிவப்பு கலரில் இந்த க்ரீட்டிங்ஸ் கார்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வீட்டை அலங்கரிக்கிற ஒரு சில இந்த லைட்ஸ்லலாம் எல்லாமே ரெட்டாகவே இருக்கும். அந்த சிவப்பு கலர் வந்து அவங்க மெயினாக வந்து அந்த சாமிக்கு வச்சு படைப்பாங்க போல். நம்ம தமிழ் புத்தாண்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இது ஃபாலோ பண்ணுவாங்க, அந்த பழங்கள் வச்சு படைப்பாங்க, கொஞ்சம் காசுலாம் வச்சு படைப்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி சைனீஸ் மக்களும் ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் முக்கியமானது இந்த ஆரஞ்சு பழங்களை வச்சு இது பண்ணி படைப்பாங்க போல். ஸோ அதனால் இந்த டைமில் வந்து நிறைய ஆரஞ்சுகள் சூப்பர் மார்க்கெட்டுகளில் வந்து கிடைக்குங்க. ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் அந்த ஆரஞ்செல்லாம். ஸோ அந்த ஆரஞ்சில் தான் நான் ஒரு பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை நல்லா அரைச்சி ஜூஸ் போட்டாச்சு. முகிலுக்கும் அதுக்கும் ஒரு கிளாஸ் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆரஞ்சை வந்து உரித்து தான் சாப்பிட்றது. ஜூஸ் வந்து பசங்களுக்கு கொடுக்குறது. ஏன்னா இந்த பசங்க வந்து உரித்து கொடுத்தா சாப்பிட்றதில்ல. ஆனால் உரித்து நார்மலாக சாப்பிட்றது தான் நல்லது. அப்போ தான் நார் சத்து நல்லா கிடைக்கும். அவங்க சாப்பிடாதனால ஜூஸாக போட்டு கொடுத்துறதுங்க. அதை குடிக்க வைக்கிறதுக்குள்ளே ஒரு பாடாயிடுச்சு. அப்புறம் குடிக்க வச்சுட்டு அப்புறம் அந்த வெள்ளை சுண்டல் வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதுவுமே வெந்துருச்சு. அது ஒரு கப்பு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றீங்களே பசிக்காதா, திடீர்னு ரொம்ப பசிச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. ரொம்ப பசிச்சிச்சுன்னா ஏதாவது சாப்பிட்ருவேன். ஏதாவதுன்னா ஏதாச்சும் ஒரு காய்கறி, கேரட்டு, வெள்ளரிக்காய், இல்லைனா பழங்கள், இல்லை ஏதாவது ஒன்று, அதாவது நமக்கு வந்து வெயிட்டு போடாமல் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு உணவு எடுத்து சாப்பிட்ருவேன். பட்டினியாலாம் இருக்க மாட்டேன், நம்மளால் பசி தாங்க முடியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி சாப்பிட்டு மேனேஜ் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறமா ஆதவுக்கு ஜூஸ் கொடுத்துட்டு அப்புறம் ப்ரெட் இருந்தது வீட்டில், அதை தான் டோஸ்ட் பண்ணி முகிலுக்கும் ஆதவுக்கும் கொடுத்தோம். அவங்க அப்பாவும் வந்து ஒரு 2 ப்ரெட்டு சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரூட் சாலட் மாதிரி பண்ணி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பியாச்சு. டைம் ஆகிடுச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு மீன் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு சமைச்சு சீக்கிரமாக சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா எப்போவுமே ரொம்ப லேட் ஆகிடுது, லஞ்சே ஸ்கிப் பண்ணிடுற மாதிரி ஆகிடுது. ஏன்னா எல்லாமே போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்குள்ளேயும். ஸோ அப்புறம் மார்க்கெட்டில் அந்தளவுக்கு மீன் வரத்து இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் தான் மீன் இருந்தது. மீனுமே கொஞ்சம் பழசாக இருந்த மாதிரி தான் இருந்தது. சரி அதிலேயே தேடி பிடிச்சி ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் சுற்றி முற்றி பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் க்ரௌடு தான். ஏன்னா நியூ இயர் வேறையா, அதனால் எல்லாருமே வந்து மீன் இதெல்லாமே வாங்கி நல்லா சமைச்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா உலகம் ஃபுல்லாக வந்து இந்த ஆங்கில புத்தாண்டை வந்து ஓரளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்க. நான் மோஸ்ட்லி யூரோப் சைடு நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. கிறிஸ்டின் மக்கள் வந்து அதிகமாக அந்த நியூ இயர் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்களும் சுற்றி முற்றி தேடி பார்த்ததில் ஃபைனலாக நாங்கள் மத்தி மீன் தான் வாங்கினோம். இந்த மத்தி மீன் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பெரிய மீனை கம்பேர் பண்ணும்போது அந்த மத்தி மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ எனக்கு தான் அப்படி தெரியுதா இல்லை உங்களுக்கு அந்த மீன் பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அந்த மத்தி மீன். அதாவது மத்தியிலேயே நிறைய 3 வெரைட்டி இருக்குது. அதில் பெருசாக ஒன்று இருக்கும், மீடியம் சைஸ் ஒன்று இருக்கும், ரொம்ப சின்னது ஒன்று இருக்கும். அந்த மீடியம் சைஸில் இருக்குது பாருங்கள் ஒரு மத்தி, அதுதாங்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பெருசாக இருக்கிற மத்தி கூட ரொம்ப முள்ளாக இருக்குது. அதே மாதிரி அந்த சின்ன மத்தி கூட டேஸ்ட் அந்தளவுக்கு இல்லை. அந்த மீடியம் சைஸ் மத்தி அப்பா செம்ம டேஸ்ட்டுங்க. அது மீன் கடைக்கு போனாலே அந்த மீனை வாங்காமல் என்னால் வர முடியல. அது ஒரு கிலோவும், அப்புறமா ஊளி மீன் அது கொஞ்சம் அவனில் வச்சு கிரில்டு ஃபிஷ் மாதிரி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அது ஒரு கிலோவும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் டைரெக்டாக செங்குராங் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம் காய்கறி வாங்கலான்னு சொல்லிட்டு. அப்படியே தக்காளி, இப்போ தக்காளி விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முன்னாடி $4 $5 இருந்தது, இப்போ கொஞ்சம் $2 $3 வந்திருக்கு. அதாவது 2 வெரைட்டி இருக்கும் தக்காளிலேயே. நம்ம ஊர் நாட்டு தக்காளி மாதிரி ஒரு தக்காளி இருக்கும். ஸோ அது கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தது. ஒரு கிலோ $3 கொடுத்தாங்க. அது ஒரு 2 கிலோ வாங்கிட்டு அப்புறம் எங்களோட ஃபேவரட்டான காய் இந்த அவரைக்காய். எனக்கும் ரொம்ப பிடிக்கும், என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். அது கிடச்சிது. அது எப்போவுமே கிடைக்காது, என்னைக்காவது ஒரு நாள் தான் கிடைக்கும். அப்போ கிடைக்கையில ஒரு கிலோவாக வாங்கிடுறது. நிறையா வாங்கினோம்னா அதை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே கெட்டு போயிடும். அப்புறம் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்த ஆரஞ்சு வந்து கிடைக்கிது. நம்ம ஊர் சைடெல்லாம் கமலா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இப்போ சீசன் போல். அது வந்து ஒரு கிலோ வாங்கினா $3, 2 கிலோ வாங்கினா $5ன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு 2 கிலோ வாங்கிக்கிட்டோம், பசங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கலான்னு. அப்புறம் இந்த காய்கறி எல்லாம் தான் நான் வாங்கினேன். எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கேரட் மட்டும் ஒரு 2 கிலோ வாங்கினோம்.
எனக்கு கேரட் ஜூஸ் மாதிரி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட்டு, அவரைக்காய், அப்புறம் பீன்ஸு, அப்புறம் ஒரு பப்பாளி, அப்புறம் சௌச்சௌக்கா, இந்த மாதிரி எல்லாம் தான் வாங்கினோம். அப்புறம் காய்கறி எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீனை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. மீன் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்குறது, ஆனால் க்ளீன் பண்ணையில் தான் தெரியும் அதோட கஷ்டம். ஏன்னா பெரிய மீனாக இருந்தால் டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் இந்த சின்ன மீன் இருக்கே, எடுக்க எடுக்க குறையாத மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கும். 1 கிலோ தான் வாங்கினேன், ஆனால் நிறைய மீன் போட்டு கொடுத்த மாதிரி இருந்தது. எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் கையில் அள்ளி போட்டாங்களா, ஸோ அப்புறம் அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆகிடுங்க. இங்கே வந்து சின்ன மீனெல்லாம் க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க மார்க்கெட்டில், பெரிய மீன் மட்டும்தான் க்ளீன் பண்ணி தருவாங்க. ஸோ காலையில் வந்துட்டு நான் அந்த கூழ் அந்த பயறு மட்டும் சாப்பிட்ருந்தேன், கொண்டக்கடலை. மதியம் பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட ஒரு லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு 4-5 லெமன் எடுத்து எல்லாருக்குமே வந்து லெமன் ஜூஸ் போட்டுட்ருந்தேன். லெமன் ஜூஸை குடிச்சிட்டு எனர்ஜியாக மீனை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசியோடு ஒரு வேலை பார்த்தோம்னா நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட்டாகவே பார்க்க முடியாது. அதனால் பசியை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு வேலையை பார்த்தோம்னா நிம்மதியாகவே வேலை பார்க்கலாம், டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். ஸோ லெமன் ஜூஸ் குடித்தோன்னா நல்ல எனர்ஜி கிடைக்கும். ஸோ வெயிட் லாஸில் இருக்கிறவங்க லெமன் ஜூஸ் குடிக்கும்போது கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க, சுகர் வந்து சேர்த்துறாதீங்க. ஏன்னா சுகர் சேர்த்தோம்னா நமக்கு வெயிட்டு தான் கூடும். சுகர் தான் நமக்கு வெயிட் லாஸ்க்கு ஒரு முக்கியமான எதிரியே. ஸோ நம்ம சுகரை எந்த அளவுக்கு நம்ம வந்து சாப்பிடாம அவாய்ட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு சீக்கிரமாக நமக்கு நல்லா வெயிட் குறையுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சுகரை வந்து அவாய்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஆனால் சில நேரம் வந்து ரொம்ப ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணும்போது நமக்கு தலைவலி வரும், ரொம்ப கோவம் வரும். ஸோ அந்த டைமில் வந்து ஏதாவது கொஞ்சமாக ஸ்வீட் சாப்பிட்டுக்கணும். அதுக்காக கம்ப்ளீட்டாகவும் நம்ம அவாய்ட் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே ஸ்வீட் சாப்பிட்டு பழகிருப்போம். திடீர்னு ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கிறத திடீர்னு விடும்போது அது கொஞ்சம் நம்ம உடம்பும் ஏற்றுக்கிறாது, நம்ம மனசும் ஏற்றுக்கிறாது. ஸோ அதனால் வந்து ரொம்ப கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்குது, சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்றதுல தப்பு இல்லைங்க. ஸோ நான் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு தான் வெயிட் லாஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். உங்ககிட்டயே வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த மீனை ஒரு வழியாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மீனோட அந்த செதிலை பார்த்தாலே தெரியும் ஃப்ரெஷ் மீனா இல்லை வந்து பழைய மீனான்னு. அந்த செதில் வந்து நல்லா சிவப்பு கலரில் இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ் மீனுங்க. அதே கொஞ்சம் அது டல்லாக கொஞ்சம் வெள்ளையாகவோ மஞ்சளாகவோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பழைய மீன். ஸோ அந்த மாதிரி பார்த்து தான் மீன் வாங்குறது. அப்புறம் மீனோட கண்ணை பார்த்தாலும் தெரியும். கண்ணு நல்லா பளிச்சுன்னு இருந்தாலும் ஃப்ரெஷ் மீன், கொஞ்சம் மங்கி போய் கலர் மாறி போய் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் பழைய மீன். ஸோ அப்படி தான். அதுக்கப்புறம் 2 மீனையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அந்த ஊளி மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அது பெரிய மீன் அப்படின்றனால டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு மீனில் வந்து நல்லா முட்டை இருந்தது, அதோடய அப்படியே வந்து வச்சுட்டேன். ஸோ அந்த கிரில்டு ஃபிஷ் வந்து பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு மசாலா வந்து ட்ரை பண்ணேன். க்ரீன் ஃபிஷ் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு புதினா, மல்லி, கொத்தமல்லி, அப்புறமா வந்து பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கிட்டு பச்சை மிளகா வந்து நிறையா போட்டுக்கிட்டேன். ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். மிளகா பொடி வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து போட்டுட்டு அப்புறம் மிளகு பொடி, மஞ்சள் பொடி, ஸோ அதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மீன் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு க்ரில் பண்ணிட வேண்டியதான். ஸோ எப்போவுமே நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு மிளகா பொடி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். மிளகா பொடி, சிக்கன் மசாலா அந்த மாதிரி. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த க்ரீன் சிக்கன்லாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி க்ரீன் ஃபிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு ஐடியா வந்தது. ஏன்னா மார்க்கெட்டில் அன்றைக்கி வந்து நல்லா புதினா கொத்தமல்லி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன், ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்ததா. ஸோ அதனால பண்ணலான்னு. ஏன்னா நல்லா ஃப்ளேவராகவும் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃப்ரெஷ்ஷான அந்த பச்சை புதினா கொத்தமல்லியெல்லாம் சேர்க்கும்போது. ஸோ அதனால் நான் ஒன் பை ஒன்னாக அரைச்சேன். என்னோடய மிக்சி வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்க முடியாது, திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை வந்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுட்டு மொத்தமாக அரைச்சேன். தண்ணி ஊற்ற வேணாம், தண்ணி ஊற்றினோம்னா ரொம்ப ஜூஸ் மாதிரி ஆயிரும். தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும். அப்போ வந்து கரெக்டாக அந்த மீனில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நிறையாவே வந்து அரைச்சிட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் அந்த பேஸ்ட்டை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், வேறு எதுக்காவது சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மிளகு பொடி சேர்க்கணும். ஸோ நல்லாயிருக்கும். ஸோ உண்மையாக நல்லா இருந்தது. ரொம்ப காரமாகவும் இல்லாமல், ரொம்ப வந்து சப்புனும் இல்லாமல் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. என் பசங்களும் வந்து நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சுத்தமாக ஒரு டேபிள் ஸ்பூன் கூட ஆயில் சேர்க்கவே இல்லைங்க. சும்மா மசாலா மட்டும் போட்டு தான் இது பண்ணேன். ஸோ ஓவன் இருக்கிறது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஆயில் சேர்க்காம நம்ம வந்து குக் பண்ணலாம், அது ஒரு விதத்தில் நல்லது. ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் அது சாப்பிடையில நமக்கு கேலரிஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து பெஸ்ட்டு. ஸோ ஓவன் வாங்கணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தீபாவளி, பொங்கல் ஆஃபர் இந்த மாதிரி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு ஓவன் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட ஓவன் கிடையாது வீட்டில். ஆனால் வாங்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கும் என் ஹஸ்பண்டுக்குமே. ஆனால் நாங்கள் வாங்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து பெர்மனெண்ட் கிடையாது. என் ஹஸ்பண்டுக்கு எங்கே வேலை கிடைக்குதோ அங்கே மூவ் ஆகி போயிடுவோமா. ஸோ அதனாலேயே நிறைய பொருட்கள் நாங்கள் ஆசைப்பட்டது வாங்காமையே இருப்போம். ஆனால் யூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்படி ஆசைப்பட்ட பொருட்கள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மைக்ரோ ஓவனு, அதுக்கப்புறமா சோஃபா. எங்கள் வீட்டில் சோஃபா கூட கிடையாது. ஏன்னா வாங்கி போட்டோன்னா தூசி அடைஞ்சு போயிடும். அங்கே போய் யாருமே அந்தளவுக்கு யூஸ் பண்ணுறது இல்லை. நம்மளும் எப்போவாவது ஒரு நாள் தான் போகிறோம் அப்படின்றனால நாங்கள் எதையுமே வாங்க மாட்டோம். ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் இங்கே புருணை வந்து அது எல்லாமே இந்த வீட்டில் இருந்தது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது, ரொம்ப யூஸ் பண்ணுறதுக்கு சந்தோஷமாகவும் இருந்தது. நம்ம ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கும் போது அது நமக்கே ஒரு கிடைக்கையில அது உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன் ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே மசாலா அரைக்கும் போதே. அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சு ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஆச்சுங்க. ஏன்னா மீனை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வைக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஈவனாக குக் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா மத்தி மீனுக்கு நம்ம எப்பவும் போல் புளி கரைச்சி தக்காளிலாம் அரைச்சி மசாலா பொடியெலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து தாளித்து விட்டாச்சு. உப்பு போட்டு கொதிச்சதுக்கப்புறமா மீனை வந்து போட்டுற வேண்டியதுதான். டக்கு டக்குன்னு சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ முடிஞ்சிடும் அப்போ முடிஞ்சிரும்னு. ஆனால் டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது. நான் கால்குலேட் பண்ணி வச்சுருப்பேன் ஒரு மணி நேரத்துக்குள்ளே சமைச்சு முடிச்சிடலான்னு. அது பார்த்தா 2 மணி நேரம் ஆயிரும், ஈவினிங் ஆயிரும், 4 மணி 5 மணி ஆயிரும் சமைக்கிறதுக்கு. ஏன்னா மார்க்கெட் போயிட்டு வரவே லேட் ஆயிரும். வீட்டுக்கு வர்றதே 1 மணி 2 மணி அந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா நாங்கள் அங்கே லாங்காக போவோம். அந்த செங்குராங் மார்க்கெட் கொஞ்சம் தூரம். ஸோ அங்கே போனோன்னா கொஞ்சம் காய்கறிகள் நல்லா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது. பட் அப்படியே போயிட்டு அந்த ஒன் டே ஃபுல்லாகவே வந்து போயிடும் சமைக்கிறதுலையே. நம்ம நினப்போம் அந்த வீக்கெண்ட் ஆனால் சண்டே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம் சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது முடியவே முடியாது. மற்ற நாளை கம்பேர் பண்ணையில் அந்த வீக்கெண்ட் சண்டே தான் வந்து அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் மீன் குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. மீனை தூக்கி உள்ளே போட்டாச்சு. போட்டு நல்லா கொதி விட்டதுக்கப்புறமா இறக்கணும்னா மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் களி வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னொரு சைடு அடுப்பில் வந்து தண்ணி கொதிக்க வச்சு உப்பு போட்டு வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் களி தான் கேட்டாங்க, மீன் குழம்பு இருக்கிறனால களி வச்சு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே இந்த மீன் குழம்புக்கு இந்த ராகி களி சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நிறையவே பண்ணியிருந்தேன், எனக்கும் சேர்த்து வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து ஒரு கப்புக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம பண்ணுறது தான். ஸோ லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன் இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ரைஸை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி களி இது எடுத்துக்கும் போது நமக்கு வந்து நல்லா வந்து வெயிட் லாஸ் ஆகுங்க. ரைஸை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிறுதானியங்கள் எடுக்கும்போது நமக்கு வயிறும் ஃபில் ஆகும், நிறைய சத்துக்கள் கிடைச்ச மாதிரியும் இருக்கும், வெயிட் லாஸும் சூப்பராக நடக்குங்க. ரைஸுக்கு பதிலாக இந்த குதிரைவாலி அரிசி, வரகரிசி, திணை அரிசி, அரிசியை எப்படி நம்ம சோறாக்கி சாப்பிட்றோமோ அதே மாதிரி அந்த அரிசியுமே சோறாக்கி சாப்பிட்லாம். அது ஒரு கப் எடுத்துக்கிட்டோம்னாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி தான் சாப்பிட்டாங்க. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா அவங்களோட உடம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒபிசிட்டின்றது இருக்கவே இருக்காது. இந்த காலத்தில் அப்படின்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. சிறுதானியங்கள்லாம் என்ன அப்படின்னே ஒரு சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாமே பச்சரிசி, இட்லி அரிசி, பொன்னி அரிசி, இந்த மாதிரியான அரிசிகள் தான். ஆனால் எத்தனையோ அரிசிகள் வந்து முன்னாடி நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணது இருக்குது. இப்போல்லாம் வந்து அந்தளவுக்கு அது பயன்பாட்டிலேயே இல்லை. அதெல்லாம் நம்ம வந்து திரும்ப அதை சாப்பிட்டு இருந்தோன்னா இனிமேல் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கலாம், எந்த நோயுமே வராது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச அந்த பாரம்பரிய அரிசி எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டு பழகுவோம். இப்போல்லாம் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள்லையுமே கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ அதனால் ஒவ்வொரு அரிசியாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நானும் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா அந்த ஃபிஷ்ஷே வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. அதுக்கப்புறம் களியுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மீன் குழம்பு, அப்புறம் சோறு வந்து நான் ஆக்கலை. முதல் நாள் வடித்த சோறே மிச்சமாக இருந்தது, நிறைய இவ்வளோ இருந்தது. சரி அது எதுக்கு வீணாக்க, பழைய சோறு போட்டால் யாருமே சாப்பிட்றதில்ல. அதனால இப்போ லெமன் சாதம் மாதிரி கிண்டி வச்சுட்டேன் நைட்டே.
ஸோ நான் லெமன் சாதம் மாதிரி கிண்டி வச்சிட்டோம்னா அது கெட்டு போகாது. அது ஒரு நாள் வரைக்கும் நமக்கு அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ லெமன் சாதம் வச்சு தான் மீன் குழம்பு வச்சு வந்து சாப்பிட்டோம். ஏன்னா வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா, அரிசி எல்லாம் காசு போட்டு வாங்குகிறோம். அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் உள்ள சாப்பாடை வந்து எந்த அளவுக்கு சாப்பிட முடியுமோ அப்படி சாப்பிட்றணும், வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. சாப்பாடு மீதம் ஆச்சுன்னா இந்த மாதிரி புளி சாதமோ இல்லைன்னா லெமன் சாதமோ இல்லைன்னா ஏதாவது கிளறி வச்சுருங்க. இல்லைன்னா பழைய சோறு கூட போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வீணடிக்க மட்டும் கூடாது, இல்லைன்னா யாருக்காச்சும் கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறது, வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அப்புறம் எனக்கு பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹஸ்பண்டை கூப்பிட்டேன், நீ சாப்பிட்டுட்ருங்க வாரேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என்னால் பசியை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல இப்போல்லாம். அவங்க கொஞ்சம் வரட்டும்னு கொஞ்சம் வெயிட் பண்ணேன். அப்புறம் நீ சாப்பிடு நான் வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் லேட் ஆகும்னு. அதோட சரி நம்ம சாப்பிட்டுட்ருப்போம், அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சோறு, அதுக்கப்புறம் நிறைய மத்தி மீன், அதுக்கப்புறமா அந்த கிரில்டு ஃபிஷ்ஷில் கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த மீன் வச்சு சாப்பிடையில. ஸோ வாரத்தில் ஒரு நாள் வந்து நல்லா மீன் வந்து கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. ஃப்ரை பண்ணி சாப்பிடாம குழம்புல போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா இந்த மாதிரி க்ரில் பண்ணி சாப்பிட்லாம். இதான் வந்து ரொம்ப நல்லது. நிறைய எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது நல்லதே கிடையாதுங்க உண்மையாகவே. ஏன்னா அது ஆயில் ரொம்ப இருக்குமா, அதனால் நமக்கு வெயிட் லாஸ்க்கும் நல்லது கிடையாது. வெயிட் லாஸ் பண்ணாமல் நார்மலாக இருக்கிறவங்களுக்கும் நல்லது கிடையாது. ஆனால் நிறைய பேர் இந்த குழம்புல போடுற மீனை சாப்பிட்றதே கிடையாது. பொரிச்ச மீன் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு பொரிச்சு பொரிச்சு சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள் ஆயிலை, ஏன்னா லாங் டேர்முக்கு அது ரொம்ப நல்லது கிடையாது. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருந்தோம். அப்புறம் திடீர்னு எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கால் பண்ணாங்க, நாங்கள் வீட்டுக்கு வரோன்னு சொல்லிட்டு. சரி சரி வாங்கன்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா. ஸோ இவங்க தான் அந்த சிஸ்டர் பேர் இளவரசி சிஸ்டர். நாங்கள் ஃபோனில் அதிகமாக பேசியிருக்கோம், பட் மீட் பண்ணது ஒரே ஒரு டைம், ஒரே ஒரு டைம் இல்லை. அப்புறம் நாங்கள் அந்த அவங்க பையனோட பர்த்டே அப்போ போய் மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தமிழ் கலாச்சார ஃபங்க்ஷன் நடந்தது, அப்போ போய் மீட் பண்ணோம். 2 டைம் பார்த்துருக்கோம், 3 டைம் பார்த்துருக்கோம். ஆனால் நான் அவங்க வீட்டுக்கு போனதில்லை, அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்ததில்லை. போகணும் அவங்களும் இங்கே வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது, வர முடியல. அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கும் ஒர்க் இருந்தது, நாங்களும் போக முடியல. அப்படியே தள்ளி தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நியூ இயர்க்கு வந்து வந்தாங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப நேரம் வந்து நாங்கள் பேசிட்டு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். வீட்டுக்குள்ளேயே நம்ம முகத்தையே நாமளே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்க இந்த மாதிரி வரும்போது மனசுக்கும் நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்குது, நல்லா ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா வெளிநாட்டு வாழ்க்கைன்றது ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நண்பர்களோட பழகையில், அவங்க வீட்டுக்கு போகையில், அவங்க நம்ம வீட்டுக்கு வரையில் ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலாகவும் இருக்குது, ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். ஓரளவுக்கு எல்லாரோடையும் மிங்கிளாகி நல்ல நண்பர்களையும் நல்ல மனிதர்களையும் சம்பாதிப்போங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.